என் அன்பு சகோதர சகோதரிகளே, கிறிஸ்தவம் ஒரு இனிய அனுபவம் என்ற இந்த நிகழ்ச்சியின் மூலமாய் உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். அன்பு சகோதரர் வெங்கடேசன் அவர்களோடு உங்களை சந்திக்கிறதிலே ஒவ்வொரு வாரமும் நாங்கள் அதிகமான சந்தோஷத்தை அடைகிறோம். காரணம், உங்கள் வாழ்விலும் ஒரு இனிய அனுபவத்தை ஆண்டவர் கொடுக்க விரும்புகிறார். தமிழ் கிறிஸ்தவ விசுவாச தற்காப்பு ஊழியங்கள் என்ற இந்த ஊழியத்தின் மூலமாக உங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வெளிச்சத்தை நீங்கள் பெற வேண்டும், அவருடைய ரட்சிப்பை நீங்கள் அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த நிகழ்ச்சி. நாங்கள் ஜெபத்தோடு இந்த நிகழ்ச்சியை வழங்குகிறோம். பிரியமானவர்களே, இன்றைக்கும் கூட உங்களுடைய கேள்விகளுக்கு பதிலாக இந்த நிகழ்ச்சி அமையப் போகிறது. கவனிப்போம். அன்பான ஒரு வேண்டுகோளை கூட உங்களுக்கு நான் வைக்க விரும்புகிறேன். ஒரு சிலர் ப்ரோக்ராம் ஆரம்பித்த உடனே இந்த ஃபோன் நம்பரை பார்த்த உடனே இம்மீடியட்டாக ஃபோன் எடுத்துட்டு பேசணும் அப்படின்னு பேசுகிற அனுபவங்கள் உண்டு. கேள்வி இருக்கலாம், கேள்வி கேட்க தான் நாங்கள் ஃபோன் நம்பர் போட்டிருக்கோம், கேளுங்க. நிகழ்ச்சியை ஃபுல்லாக பாருங்கள். நிகழ்ச்சியை ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் அதுக்கு பின்பு நீங்கள் கால் பண்ணுங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பதில் சொல்கிறோம். நிகழ்ச்சிக்கு போவோமா? அண்ணே, ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும், கர்த்தருக்கு மகிமை. அண்ணா சொல்லுங்கள், நம்ம இன்றைக்கி ஒரு காரியத்தை குறித்து டிஸ்கஸ் பண்ணி ஆகணும். என்னென்னா, சிலர் சில இஸ்லாமிய அறிஞர்கள், ஏன்னா நம்ம வார வாரம் பேசும்போது அறிஞர்கள் என்ற வார்த்தையை பயன்படுத்தும் போது சிலர் கேட்குறாங்க, அது எந்த அறிஞர் சொன்னார் அப்படின்னு தெரியாத மாதிரி கேட்குறாங்க. ஆனால் கண்டிப்பாக அவங்களுக்கு தெரியாதது இல்லை. ஒரு நிகழ்ச்சியில் இன்னொருவருடைய பெயரை பயன்படுத்தி சொல்வது இயல்பு இல்லை, சரியில்லை என்பதற்காக நம்ம வந்து பொதுவாகவே இஸ்லாமிய அறிஞர்கள் என்று நம்ம சொல்கிறோம், தவிர்க்கிறோம்.
பெயர்களை தவிர்க்கிறோம்.
நல்லது. குறிப்பாக என்னென்னா, கிறிஸ்தவர்களை காட்டிலும் நாங்கள் தான் அதிகமான கிறிஸ்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காரியத்தை இன்றைக்கி வைக்கிறாங்க. அதில் நிறையா காரியம் வைக்கிறாங்க. நாங்கள் பன்றி இறைச்சியை நாங்கள் சாப்பிடுவதில்லை, வேதம் சொல்லுகிறது. அது மாதிரி சுன்னத் நாங்கள் பண்ணுகிறோம், வேதம் சொல்லுகிறது. கிறிஸ்தவர்கள் பண்ணுவதில்லை அப்படின்னா சொல்கிறாங்க. நிறைய காரியங்கள் இருக்குது, நம்ம எல்லாத்தையும் பேச டைம் இல்லை. ஆனால் இன்றைக்கி நம்ம ஒரு காரியத்தை சொல்லுவோம். சுன்னத், இந்த சர்க்கம்செஷன், விருத்த சேதனம், இதை குறித்து நம்ம பேசணும். நான் வேதத்தில் பழைய ஏற்பாட்டு காலத்தில் விருத்த சேதனம் உண்டு இருந்தது. அப்போ இது இல்லை, இதை வந்து நீக்கினது, இதை மாற்றினது பவுல் தான், பவுல் தான் அதை வந்து நிறுத்திட்டார் அப்படின்னு சொல்லிட்டு பவுலையும் அங்கே சாடுறதை நம்ம பார்க்குறோம். நம்ம இதை குறித்து இன்றைக்கி பேசலாம். இதை குறித்து நீங்கள் சொல்லுங்கள்.
நிச்சயமா முதலாவது நாங்கள் தான் கிறிஸ்தவர்களை காட்டிலும் அதிக கிறிஸ்தவர்கள்.
அப்படின்னு சொல்கிற அந்த வாதத்தை அடிப்படையில் அவங்க சொல்கிறது என்னென்னா, நாங்கள் வந்து கிறிஸ்தவர்கள் வந்து வ பழைய ஏற்பாட்டிலே பன்றி இறைச்சி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு. அதுபடி பார்த்தா கிறிஸ்தவர்கள் சாப்பிட்றாங்க, நாங்கள் சாப்பிட்றதில்ல, அதனால் நாங்கள் அதிக கிறிஸ்தவர்கள் அப்படின்னு சொல்கிறத பார்க்குறோம். ஆனால் பொதுவாகவே வந்து இஸ்லாமிய அறிஞர்கள் நான் சொல்லுவேன் பார்த்தீங்களா, ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிக்கிட்டு தங்களை மேன்மைப்படுத்த பார்க்குறோம். ஆனால் லேவியராகம புஸ்தகம் பதினோராம் அதிகாரத்துடைய நாலாம் வசனம், பதினாலாம் அதிகாரத்தினுடைய மூணாம் வசனம், இந்த வசனங்களை வாசிக்கும்போது பதினாலாம் அதிக வசனம், இந்த வசனங்களெல்லாம் நம்ம வாசிக்கும் பொழுது அங்கே வெறும் பன்றியை மட்டும் வந்து நமக்கு தடை செய்யப்படலை, அங்கே வந்து ஒட்டகமும் தடை செய்யப்பட்டிருக்கிறது. அங்கே ஒட்டகமும் வந்து சாப்பிடக்கூடாது என்று சொல்லி நியாயப்பிரமாணத்தில் தடை செய்யப்பட்டிருக்கு. ஆனால் இன்னைக்கு இஸ்லாமிய சகோதரர்கள் ஒட்டகத்தை சாப்பிட்றாங்க, அறுத்து சாப்பிடுகிறார்கள்,
நீங்கள் சொன்ன மாதிரி பண்டியை மட்டும் எடுத்துக்கிட்டு ஒட்டகத்தை விட்டுட்டாங்க.
விட்டுட்டாங்க. அப்போ என்னென்னா, நாங்கள் அதை வேதாகமத்தை நாங்கள் தான் பின்பற்றுறோம்னு சொல்லக்கூடிய இது வந்து தவறான ஒரு ஒரு வாதமாக தான் அவங்க வைக்கிறாங்க. அப்போ வேதத்தை வாசிக்காதவங்களுக்கு இது சரி மாதிரி தெரியும், ஓ கரெக்டு தானே அப்படிங்கிற மாதிரி. அது இல்லை, ஏன்னா அங்கே தடை செய்யப்பட்ட ஒட்டகத்தை அவங்க சாப்பிட்றாங்க அப்படின்னும் போது இந்த விஷயத்தை வந்து வாதமாக வைக்க முடியாது முதல்ல. அடுத்தது வந்து வேதாகமத்தில் நியாயப்பிரமாணத்தில் சில விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. சில காரியங்கள் வந்து ஒரு பலவிதமான காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அந்த அந்த பிரமாணங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விஷயத்தை குறிக்கக்கூடிய, சில வந்து பொதுவான காரியங்கள். இப்போ பத்து கட்டளை எடுத்துட்டிங்கன்னா அது பொதுவான விஷயம், அது வந்து எல்லா மனிதர்களுக்கும், உலகம் முழுமைக்காக இருக்கிற மனிதர்களுக்கும் அந்த பத்து கட்டளை தான். அந்த பத்து கட்டளையில் வந்து எல்லா விஷயங்களும் நம்ம வந்து தெளிவாக புரிந்து கொண்டு அதன்படி நம்ம வந்து நடக்கணும். இது வந்து பத்து கட்டளையில் இருக்கிற விஷயம். ஆனால் அதே நேரத்தில் சில கட்டளைகள் வந்து அந்த காலத்துக்குரிய அந்த நாட்களுக்குரிய கட்டளைகளும் நிறைய இருக்குது. இப்போ ஆசரிப்பு கூடாரத்தை குறித்து வர கட்டளைகள் தேவாலயம் வந்த உடனே ஆசரிப்பு கூடாரம் போயிடும். ஏன்னா ஆசரிப்பு கூடாரத்துக்குன்னு சில கட்டளைகள் எதுக்காக வந்துச்சுன்னா, அவங்க வனாந்தரத்தில் நடக்கும் பொழுது இஸ்ரேல் ஜனங்கள் எகிப்து தேசத்தில் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே கொண்டு வரப்பட்டு கிட்டத்தட்ட நாற்பது வருஷங்கள் வனாந்தரத்தில் நடக்கிறாங்க. அப்போ வனாந்தரம் முடிஞ்சு அவங்க வந்து கானான் தேசத்துக்குள்ளே கடந்து போனதுக்கப்புறம் அவர்களுக்கு ஒரு ராஜா ஏற்பட்டு, ராஜா வந்ததுக்கப்புறம் பிறகு வந்து தாவீது ராஜா வர்றாரு, அதுக்கு பிறகு சாலமோன் ராஜா வர்றாரு, அது அவர்களுடைய காலத்தில் தேவாலயம் கட்டப்படுது. இப்போ இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா இந்த நாற்பது வருஷம் வனாந்திர வாழ்க்கையில் அவங்களுக்கு சில கட்டளைகள் கொடுக்கப்படுது. அது வந்து ராஜ்யம் கிடைச்சதுக்கப்புறம் தேவையில்லை. இப்போ ஒரு ஆசரிப்பு கூடாரம், அந்த ஆசரிப்பு கூடாரத்தில் இருக்கிற விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஆசரிப்பு கூடாரத்துக்கு இருக்கிற டைமில் தான் தேவை. அது தேவாலயத்துக்கு வந்ததுக்கப்புறம் அந்த ஆசரிப்பு கூடாரம் தேவை கிடையாது. அப்போ இது போல் ஒவ்வொரு நிறைவேறுதலுக்கும் பிறகு அங்கே பார்த்தீங்கன்னா கட்டளைகள் மாறும். இப்போ நியாயப்பிரமாணத்துடைய கட்டளைகளில் கர்த்தர் ராஜாவாக இருக்கும்போது சில கட்டளைகளை கொடுத்தார். அவர் தான் அந்த இஸ்ரவேல் ஜனத்துக்கு ராஜாவாக இருந்தார்.
ஆனால் இஸ்ரேல் ஜனங்கள் என்ன பண்ணுறாங்க, ஒரு பீரியடில் கர்த்தரை விட்டு அவங்க உலக பிரகாரமாக மற்ற ஜாதிகளை போல எங்களுக்கு ஒரு ராஜா வேணும்னு சொல்லும் பொழுது கடவுள் சொல்கிறாரு, அவன் வந்து கட்டளைகளை மாற்றுவான், சில ஆட்களை வந்து அவன் அவன் தனக்குன்னு எடுத்துக்குவான் அப்படின்னு ராஜாவை பற்றி சொல்லும். பரவாயில்ல எங்களுக்கு ராஜா வேணும் அப்படின்னு சொல்லுவான், ராஜாவுக்குள்ள கொடுக்குறார். அப்போ ராஜாக்கள் வரும்போது சில சட்டங்கள் மாறுகிறது, அரசியல் சட்டங்கள் எல்லாம் மாறுகிறத பார்க்குறோம். அப்போ இது என்னன்னா நடைமுறையில் இருக்கக்கூடிய விஷயங்கள். அப்போ அது அங்கே இருக்கிற சட்டம் வந்து அடுத்து மாறும் பொழுது அது மாற்றப்படக்கூடிய விஷயங்களை காணப்படும்.
நீங்க சொன்ன அருமை அருமையான வார்த்தை என்னன்னா, ஒரு கட்டத்தை விட்டு அடுத்த கட்டத்துக்கு போகும்போது அந்த கட்டளைகள் மாறுகிறது.
அவ்வளவுதான் மாறுது. அதாவது இப்போ ஆசரிப்பு கூடாரத்துல இருந்து தேவாலயம். அப்போ ஆசரிப்பு கூடாரம் போது ஒரு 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 குறிப்பிட்ட இது ஒரு துணினால கூடாரம் அமைத்து அதுக்குள்ளே வாழ்றது. ஆனால் அதே ஆலயம் போது அது கட்டிடங்கள், அதுக்குள்ளே வர்ற அமைப்புகள் இதெல்லாமே மாறுது. அப்போ இதுக்கு எல்லாத்துக்கும் மாற்றங்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம முதல்ல புரிந்து கொள்ளணும். வேதம் அதை தெளிவாக நமக்கு கற்றுக் கொடுக்குது. அதுபோல் இஸ்ரவேல் ஜனங்களுக்குன்னு சில விஷயங்களை ஆண்டவர் கற்றுக் கொடுத்திருந்தார். சில மாம்சத்தை புசிக்கணும், சில மாம்சத்தை புரி புசிக்கக்கூடாது, சில விஷயங்கள் வேணும், சில விஷயங்கள் வேண்டாம், இப்படிப்பட்ட பல காரியங்கள் இருந்து. ஆனால் அதுவே வந்து புதிய ஏற்பாட்டு சபைக்கு அப்படின்னும் போது அப்போஸ்தலர் மூலமாக நமக்கு சில ரொம்ப ஆக குறைந்த கட்டளைகளை தான் கொடுக்குறாரு. ஏன்னா இது உலகம் சார்ந்த விஷயம். முழு உலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பகுதியில் சாப்பிடக்கூடிய உணர்வு இன்னொரு பகுதியில் சாப்பிடக்கூடாத உணவாக மாறிடும். அப்போ முழு உலகத்தையும் மனசில் வச்சு தான் வந்து புதிய ஏற்பாடு வந்து நமக்கு கொடுக்கப்படுது. ஏன்னா அது வந்து இஸ்ரவேலுங்கிற ஒரு தனி குழுவுக்கு, பழைய ஏற்பாடு என்பது அது இஸ்ரவேலுக்கு மட்டும்தான் கொடுக்கப்படுது, அந்த அவங்களுக்கு மட்டும்தான் அந்த விஷயங்கள். சில கட்டளைகள் தான் வந்து பொதுவான கட்டளைகளாக வருது. ஆனால் புதிய ஏற்பாட்டை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கோ அல்லது குறிப்பிட்ட மொழிக்கோ அல்லது குறிப்பிட்ட ஒரு நாட்டுக்கோ மட்டும் சேர்ந்ததில்ல, அது முழு உலகத்துக்கும் உரிய ஒரு சுவிசேஷமாக இருக்கிறபடினால முழு உலகம்னு வரும்பொழுது அங்கே வந்து இந்த இந்த உணவை நீ சாப்பிடு, இந்த பொருளை சாப்பிடாத நம்ம சொல்ல முடியாது. சில இடத்துல சாப்பிடக்கூடிய பொருள் வந்து இன்னொரு இடத்துல தடை செய்யப்பட்ட பொருளாக இருக்கும். சில இடத்துல தடை செய்யப்பட்ட பொருள் சில இடத்துல மருந்துக்காக உபயோகப்படுத்துவாங்க. அப்படிப்பட்ட காரணங்களால தான் வந்து புதிய ஏற்பாட்டு சபை வந்து புதிய ஏற்பாட்டுடைய விசுவாசிகளுக்கு வந்து அந்த தடைகள் இல்லை. அது முதல்ல நம்ம புரிந்து கொள்ளணும். அதான் வந்து ஆசரிப்பு கூடாரத்துல வந்து தேவாலயத்துக்கு போகிற அந்த தன்மையை நான் ஒப்பிட்டு சொன்னேன். அதாவது ஒரு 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 நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு பரிணமிக்கிற ஒரு வாழ்க்கை. இப்போ உதாரணத்துக்கு நம்ம சொல்லலாம், ஒரு தாயின் வயிற்றில் குழந்தை இருக்கும் பொழுது அதற்கான சில விஷயங்கள் இருக்கு, அது தண்ணிக்குள்ளே தான் இருக்கணும் அப்படியெல்லாம் இருக்கு.
தண்ணிக்குள்ளதான் இருக்கும், அது
ஆனால் அது தாயின் வயிற்றை விட்டு வெளியே வரும்போது அந்த அங்கே இருக்கிற நிலையே இருந்துக்கிட்டு இருந்தால் அந்த குழந்தை செத்து போயிடும். அப்போ இதுதான் மாற்றம். அப்போ ஒரு நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு வரும்போது சில மாற்றங்கள் அதுக்கு தேவைப்படுது. அதைத்தான் இறைவனும் வந்து தன்னுடைய வேதத்திலையும் வந்து அப்படிதான் வச்சிருக்கிறார். அப்போ அது போல இந்த மாதிரி விஷயங்களை நம்ம பார்க்குறோம். ஆனால் விருத்த சேதனம் அப்படின்னு வரும்போது அதில் ஒரு சின்ன ஒரு விஷயம் நம்ம அறிந்து கொள்ள வேண்டியது இருக்கு. ஏன்னா வேதாகம சத்தியத்தை நம்ம வேதாகம அடிப்படையில் தான் நம்ம புரிந்து கொள்ளணும். ஏன்னா பைபிள் வந்து விருத்த சேதனத்தை எப்படி எதனோடு கூட ஜனங்களுக்கு கொடுத்துருக்கு அப்படிங்கிறத நம்ம முதல்ல புரிந்து கொள்ளணும். ஏன்னா விருத்த சேதனம் வந்து மோசேயின் மூலமாய் வந்ததல்ல. விருத்த சேதனம் வந்து நம்முடைய முற்பிதாக்கள், அதாவது இயேசுவே அது சொல்றார், முற்பிதாவாகிய ஆபிரகாம் மூலமாக தான் வந்து விருத்த சேதனம் உள்ள வந்துச்சு. அப்ப ஆபிரகாமுக்கு தேவன் வாக்கு பண்ணினார். அந்த வாக்குத்தத்தத்துக்காக ஒரு உடன்படிக்கை பண்ணினார். என்ன வாக்கு பண்ணினார் அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது வேதாகமத்தில் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, ஆதியாகம புஸ்தகம் பதினேழாம் அதிகாரத்தினுடைய எட்டு ஒன்பது பத்து வசனங்களை நம்ம வாசிக்கும் பொழுது, அங்கே ஆண்டவர் ஆபிரகாமுக்கு உன் சந்ததிக்கு நான் கானான் தேசத்தை கொடுப்பேன்னு வாக்கு பண்ணுகிறார். கானான் தேசத்தை உங்களுக்கு கொடுப்பேன்னு சொல்லி வாக்கு பண்றார். அப்போ வாக்கு பண்ணும் பொழுது அந்த வாக்கு பண்ணின அந்த வாக்கு தத்தத்துக்கு உடன்படிக்கையாகத்தான் பத்தாம் வசனத்துல வாசிக்கிறோம், விருத்த சேதனத்தை அவர்களுக்கு அடையாளமாக மாற்றுகிறார்.
கானான் தேசத்தின் உடன்படிக்கைக்காக
கானான் தேசத்தினுடைய வாக்கு தத்தத்துக்கு உடன்படிக்கை. அப்போ இது ஆபிரகாமுக்கும் அவருடைய சந்ததிக்கும் உரிய ஒரு ஆசீர்வாதமாக இருக்கிறது நம்ம பார்க்கிறோம். இது ஆபிரகாமுடைய எழுத்தின் பிரகாரமாக இருக்கிற ஒரு சந்ததியை பார்த்து தான் நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். இன்னைக்கு நமக்கு தெரியும், ஆபிரகாமுடைய சந்ததியாக ஈசாக்கு, ஈசாக்குக்கு அப்புறம் யாக்கோபு, அவருடைய சந்ததி யூதா. அப்படி பார்த்தீங்கன்னா அப்படியே அவருடைய பன்னிரெண்டு கோத்திரங்கள், அப்படி வழி வழியாக அந்த சந்ததி தான் கானான் தேசம் சொல்ற இன்றைக்கு இருக்கிற பாலஸ்தீன நாடு, இஸ்ரவேல் என்கிற அந்த தேசங்கள் வந்து அது வந்து யூதர்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. இது வேதாகமத்தில் மட்டுமல்ல, குரானிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. குரானிலும் வந்து இஸ்ரேல் தே ஜனங்களுக்கு வந்து அவர்களுக்கு ஒரு தேசத்தை கொடுத்திருக்கிறேன், அவர்களுக்கு வந்து சந்ததிகளை கொடுத்து ராஜாக்களை கொடுத்திருக்கிறேன்னு சொல்லி குரானும் சொல்லுகிறது நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த வாக்குத்தத்தத்தை பேஸ் பண்ணி தான் ஒரு உடன்படிக்கையை கர்த்தர் ஆபிரகாமோடு கூட உண்டு பண்ணுகிறார். உனக்கு கானான் தேசத்தை உன் சந்ததிக்கு கொடுப்பேன், அதில் ராஜாக்கள் எழும்புவார்கள்னு சொல்லிட்டு அப்போ ஒரு உடன்படிக்கைக்கு அடையாளமாக விருத்த சேதனத்தை உனக்கு நான் வந்து உடன்படிக்கைக்கு அடையாளமாக்குகிறேன்னு சொல்றார். இப்போ இயேசு கிறிஸ்துவுடைய வருகை தான் ஆபிரகாமுடைய சந்ததியினுடைய ஒரு நிறைவேறுதலை நம்ம பார்க்குறோம். ஏன்னா அவர் மூலமாகத்தான் ஆபிரகாமுடைய அந்த எழுத்தின் பிரகாரமான சந்ததி முழுமை அடைகிறத பார்க்குறோம். அதுதான் வந்து வேதம் நமக்கு தெளிவாக கற்றுக் கொடுக்குது. அப்போது பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து மூலமாகத்தான் நம்ம வந்து ஆபிரகாமுடைய சந்ததிகளாக மாறுறோம். அப்போ நாம் எழுத்தின் பிரகாரமாக ஆபிரகாமுடைய சந்ததி அல்ல, மாம்சத்தின் பிரகாரமாக சரீர பிரகாரமாக நம்ம வந்து ஆபிரகாமுடைய சந்ததி கிடையாது. ஆபிரகாமுடைய நேரடி சந்ததின்னு பார்க்கும்போது ஈசாக்கு, யாக்கோபு, பன்னிரெண்டு கோத்திரங்கள், அதுக்கு பிறகு சந்ததிகள் வந்து இஸ்ரவேல் கோத்திரங்கள் வர்றதை பார்க்குறோம். இயேசு கிறிஸ்து மூலமாக அந்த எழுத்தின் பிரகாரமான சந்ததி வந்து முழுமையடைகிறது. அப்போ இயேசு கிறிஸ்து மூலமாக நாம் எல்லாரும் வந்து ஆபிரகாமோடு கூட நம்ம இணைக்கப்படுகிறோம். அவரோடு கூட அந்த ஆன்மீக பிள்ளைகளாக நம்ம மாறுகிறத பார்க்குறோம். அப்போ இந்த இடத்துல இந்த விருத்த சேதன உடன்படிக்கை என்பது அவர்களுடைய தேசத்தோடு கூட இணைந்த ஒரு கட்டளையாக இருக்கிறத பார்க்குறோம்.
அந்த வசனம் ரொம்ப அற்புதமான வசனம் நீங்கள் காமிச்சது.
ஆமாங்க. குறிப்பா இன்னும் கூட நம்ம இதை வந்து தெளிவாக புரிந்து கொள்ளணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யோசுவா புஸ்தகத்துல ஐந்தாம் அதிகாரத்தினுடைய ஐந்தாம் வசனம் ஏழாம் வசனத்தை நம்ம வாசிச்சா நம்ம இன்னும் கொஞ்சம் தெளிவடைந்து கொள்ளலாம். எப்பன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வனாந்தரத்தில் இருந்த பொழுது அங்கே பிறந்தவர்களை, வனாந்தரத்தில் பிறந்த பிள்ளைகளுக்கு மோசே, தீர்க்கதரிசியாக மோசே வந்து விருத்த சேதனம் பண்ணவே இல்லை. ஆக்சுவலாக வந்து விருத்த சேதனத்தை வந்து வனாந்தரத்தில் செய்திருக்கணும். ஆனால் மோசே வந்து வனாந்தரத்தில் செய்யவே இல்லை. என்னைக்கு திரும்ப அவங்க கானான் தேசத்துக்குள்ளே பிரவேசித்தாங்களோ, அவங்க கானான் தேசத்துக்குள்ளே பிரவேசித்த உடனே தான் யோசுவா மூலமாக ஆண்டவர் திரும்ப என்ன சொல்றாரு, நீ வந்து விருத்த சேதனம் பண்ணு, கானானுக்குள்ளே போக போகிற அந்த ஒரு கட்டளை.
திருப்பி கானானுக்குள்ள போக போகிறாங்க. ம்,
அப்போ கானானுக்கும் அவருடைய விருத்த சேதனத்துக்கும் ஒரு பெரிய ஒரு சம்பந்தம் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஏன்னா ஆண்டவர் வந்து கானானோடு கூட சம்பந்தப்படுத்தி தான் விருத்த சேதனத்தை ஆபிரகாமுக்கு கட்டளையாக கொடுத்திருந்தார். ஆனால் இந்த இதை வந்து இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து எப்படி இதை பின்பற்றி வந்தாங்கன்னா, தங்களுக்கும் மற்ற ஜனங்களுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கிறதாக, இந்த விருத்த சேதனத்தின் மூலமாக தாங்கள் வேறு பிரிக்கப்பட்ட ஒரு ஜனங்கள் என்பதாக அவர்கள் சொல்லி கொண்டு வந்ததை நம்ம பார்க்கிறோம். அவர்கள் விருத்த சேதனத்தில் ஒரு மேன்மை இருக்கிறதாக நினைத்து கொண்டிருந்தார்கள். அதை வந்து நம்ம தெளிவாக புரிந்து கொள்ள முடியுது. ஏன்னா வரலாறு முழுக்க அவங்க வந்து விருத்த சேதனம் செய்து கொண்டவர்கள் தாங்கள் அப்படிங்கிற ஒரு பெருமை அவங்களுக்குள்ள எப்பவும் இருந்துக்கிட்டு வந்திருக்கு. அப்போ இதுதான் வந்து இயேசு கிறிஸ்துவுடைய மரணம் உயிர்த்தெழுத்தலுக்கு பிறகு, அவர் உயிர்த்தெழுந்து பரமேறிய பிறகு சபைக்கு சபைக்காக வரும் பொழுது சபையிலே வந்த யூதர்கள், இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்ட யூதர்கள் புறஜாதிகளை பார்த்து அங்கே சொல்ல ஆரம்பித்தார்கள், நீங்கள் விருத்த சேதனம் பண்ணி கொண்டு வாங்க, அப்பதான் நீங்கள் வந்து இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்ச போது தான் அங்கே வசனத்தை எடுத்து போதிக்க வேண்டிய ஒரு முக்கியமான கட்டளை வருது. ஏன்னா இது உலக கட்டளை அல்ல, உலகம் முழுமைக்கான கட்டளை அல்ல, அது ஆபிரகாமுக்கு கானான் தேசத்துக்கான உடன்படிக்கையோடு கூட வாக்குத்தத்தத்தோடு கூடிய உடன்படிக்கைக்கு ஒத்த ஒரு விஷயம்தான் விருத்த சேதனம் என்பது.
தேசத்துக்குரியது.
அதற்கும் புறஜாதிகளுக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது. புறஜாதிகள் இயேசு கிறிஸ்து மூலமாகத்தான் ஆபிரகாமுக்கு பிள்ளைகளாக மாறுறாங்க. அதனால இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதும் இயேசு கிறிஸ்துவை தரித்துக் கொள்வதும் தான் வந்து விருத்த சேதனத்துக்கு ஒப்பான ஒரு விஷயமாக இருக்கிறத பார்க்குறோம். அப்போ இயேசு கிறிஸ்து மூலமாக இருதயத்தில் சுத்தமாக்கப்பட்டவர்களாகத்தான் வந்து அவர்கள் இந்த இடத்துல அழைக்கப்படுகிறத பார்க்குறோம். அப்போ இந்த இருதயத்தினுடைய விருத்த சேதனம் என்பது ஏதோ புதிதாக அப்போஸ்தலனாகிய பவுல்னால கொண்டு வந்த கொண்டு வந்த விஷயம் என்பது ஒரு மிகப்பெரிய தவறு. ஏன்னு சொன்னா, உபாகம புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை நம்ம வாசிக்கும் பொழுதும், எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் நான்காம் அதிகாரத்தினுடைய நாலாம் வசனத்தை வாசிக்கும் பொழுதும், ஏற்கனவே ஆண்டவர் வந்து இருதயத்தினுடைய விருத்த சேதனம், இருதயத்தினுடைய நுனித்தோல் அப்படின்னு சொல்றதை பார்க்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு இதை கூட ஒரு இஸ்லா இஸ்லாமிய சகோதரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேடிக்கையாக பேசுவாங்க, இருதயத்துக்கு எதுப்பா நு நுனித்தோல் அப்படின்னு சொல்லி கேட்குறத பார்க்குறோம். இது வந்து அவங்க புரிஞ்சுக்காம கேட்குறாங்க அப்படின்னு பார்க்கும்போது புரிஞ்சுக்காமலாம் இல்லை, அவங்க விஷயம்னு வரும்போது அவங்களுக்கு வந்து நல்லா அறிவெல்லாம் வேலை செய்யுது. நம்ம பைபிள்னு வரும்போது சில விஷயத்துல அவங்களுக்கு அந்த மைண்ட் ஸ்ட்ரக் ஆயிடுது. ஏன்னு காரணம் பார்த்தா, இப்போ இருதயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளத்தில் குருடு அப்படின்னு சொல்லி குரானில் ஒரு வசனம் வருகிறது. உள்ள குருடானவர்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். உள்ளத்துக்கு ஏதாவது குருடு இருக்கா, கண்ணு இருக்கா குருடாகிறதுக்கு அப்படின்னா கிடையாது.
கண்ணு இருக்கா?
உள்ளத்தினுடைய குருடு அப்படின்னா அவர்கள் கேட்டும் உணராதவர்கள், உணர்வடையாத இருதயமுடையவர்கள் அப்படின்றத அவங்க விளங்கிக்கிறாங்க. இப்போ குரான் சொல்லுகிற அந்த உள்ள குருடுனா என்ன, உள்ளத்துக்கு கண் இல்லையே இப்படிங்கிறப்பட்ட விஷயங்கள் அவங்களுக்கு புரியுது. அப்போ இந்த விஷயத்தை அவங்க புரிந்து கொள்ளும் பொழுது இந்த வசனத்தை புரிஞ்சு கொள்ளும்போது இரு இருதயத்துக்கு ஏது நுனித்தோல், அதுக்கு நுனித்தோல் இருக்கா இப்படின்னு கேட்க வேண்டிய கேள்வி இல்லை. இருதயத்தின் நுனித்தோல்னா என்ன? இருதயத்துக்கு இருதயத்தில் வேண்டாத எண்ணங்கள், சிந்தைகள், கடவுளுக்கு விரோதமான காரியங்கள், இவைகளை நுனித்தோள்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அதைத்தான் நீங்க அகற்றணும். கடவுளுக்கு விருப்பமானது அதுதான்.
அசுத்தங்களை அகற்றணும்.
அசுத்தங்களை அகற்றிட்டு கடவுளுக்கு முன்பாக பரிசுத்தமானவர்களா நீங்க மாறணும். இதைத்தான் வந்து வேதம் சொல்லுகிறது. அப்ப உங்க இருதயத்தின் நுனித்தோல் என்பது வேண்டாதவைகள், அசுத்தமானவைகள், பொல்லாதவைகள், இவைகளை உங்க இருதயத்துல இருந்து விலக்குங்க, நீங்க கடவுளுக்கு உகந்தவர்களாக மாறுங்க அப்படிங்கிறதான் வேதாகமத்தினுடைய போதனை. அப்ப அதைத்தான் பைபிள் சொல்லுது. இருதயத்தினுடைய விருத்த சேதனம் தான் வந்து முக்கியமானது ஒழிய பொதுவான மக்களுக்கு மாம்ச விருத்த சேதனம் என்பது கட்டளையாக வேதம் சொல்லவே இல்லை. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அதை நம்ம எல்லாரும் கீழ்ப்படியணும்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப இயேசு கிறிஸ்து செஞ்சாரே நீங்க செய்யலையா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி இருக்கு.
அதான் இது அடுத்த கேள்வி கேட்குறாங்க. கானானுக்கு அப்படின்னா இயேசு கிறிஸ்து செய்தார் இல்லையா?
ஆ இயேசு கிறிஸ்து செஞ்சாரே அப்படின்னும் போது இயேசு கிறிஸ்து மாம்சத்தின்படி யூத சந்ததியில பிறந்தவர். அப்ப யூத சந்ததியில பிறந்தவர், அந்த யூத தேசத்துல யூதர்களுக்கு ராஜா என்று அழைக்கப்பட்டவர். அவர் அவர் மரிக்கும் போது கூட யூதர்களுக்கு ராஜான்னு சொல்லப்பட்டவர். யூத கட்டளையின்படி தான் அவர் வந்து முதல்ல இந்த பூமியில இருந்தார். அப்ப இயேசு கிறிஸ்து செய்தார், ஆனால் அதை அவர் வந்து உபதேசிக்கல. அவர் எல்லாரும் விருத்த சேதனம் பண்ணி ஆகணும்னு உபதேசிக்கல.
ஒரு தடவை கூட அவர் உபதேசிக்கல.
அவர் அதை அந்த மாதிரி உபதேசத்தை செய்யல.
இல்லை,
அப்ப இயேசு கிறிஸ்து செய்ததெல்லாம் நம்ம செய்யறோமா அப்படின்னு பார்த்தா, இயேசு இந்த மாதிரி அங்கி போட்டிருந்தாரு, நாங்க அம்பி அங்கி போடணும். இயேசு கிறிஸ்து தாடி வச்சிருந்தாரு, அதனால நம்ம தாடி வைக்கணும். இயேசு கிறிஸ்து வந்து ஆஹ், என்ன சாப்பிட்டாரோ அதைத்தான் நம்ம சாப்பிடணும். இப்படி எந்த கட்டளையும் நமக்கு கிடையாது. அப்ப இயேசு கிறிஸ்துவை எழுத்தின் பிரகாரமா அவர் எப்படியெல்லாம் வாழ்ந்தாருன்னு கேட்டுக்கிட்டு, அவரோட உருவ அமைப்பு எப்படியெல்லாம் இருந்துன்னு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு அப்படி வாழணும் அப்படிங்கிற எந்த கிறிஸ்தவனும் சொல்ல மாட்டான். அது வந்து முதல்ல புரிந்துக்கணும். இயேசு என்னத்தை போதித்தாரோ, அதான் வசனம் சொல்லுது. இயேசு என்னத்தை போதித்தாரோ, அவர் என்னத்தை செய்து காண்பித்தாரோ, தன்னுடைய வாழ்க்கையில எதை வந்து வெளிப்படுத்தினாரோ அதைத்தான் நம்ம வந்து பின்பற்றணும் ஒழிய அவர் சாப்பிட்டதையோ அவர் உடுத்துனதையோ அவர் தாடி வச்சிருந்தாரா வைக்கலையா இதெல்லாம் நமக்கு ஆராய்ச்சி பண்ண வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது.
நீங்கள் முதல்ல சொல்லிட்டீங்க இயேசு கிறிஸ்து நியாயப்பிரமாணத்தினுடைய நிறைவு.
எஸ்
அப்போ வந்து அந்த நிறைவுன்றதுனால அதை செய்து முடிக்கிறாங்க.
எஸ்
அதனால் அதிலே நம்ம அது அழகாக ஆன்சர் இருக்குது ஆன்சர் இருக்குது.
எல்லாமே ஆன்சர் இருக்கு. ஆமா,
இப்போது ஒரு கேள்வி ஒன்று வருது.
இஸ்லாமியர்கள் இவ்வளவு தூரத்துக்கு இந்த விருத்த சேதனத்தை வச்சு விருத்த சேதனம் செய்கிறதுனால கிறிஸ்தவத்திலும் நாங்கள் அதிக கிறிஸ்தவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்களே, அப்போ அவர்கள் இதை ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க அப்படின்னா குரானில் விருத்த சேதனம் பண்ணணும் இல்லை அவங்களுடைய முன்மாதிரின்னு சொல்லப்படுகிற அழகிய முன்மாதிரின்னு சொல்லப்படுகிற ஹஸ்ரத் முகமது அவர்கள் விருத்த சேதனம் பண்ணாங்களா, சுன்னத்து பண்ணாங்களா, இதை குறித்து நீங்கள் சொல்லுங்களேன்.
ஆனால் அதுக்கு முன்னாடி நான் ஒரு இதை முடிச்சிடறேன். என்னென்னா, வேதாகமத்தின் அடிப்படையில் விருத்த சேதனம் என்பது, சரீர பிரகாரமான விருத்த சேதனம் என்பது தடை செய்யப்படவே இல்லை. அதை முதல்ல நம்ம புரிந்து கொள்ளணும். ஏன்னா நீங்கள் விருத்த சேதனம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி எங்கள் பைபிள் எங்கேயுமே நம்ம சொல்லலை, அப்போஸ்தலனாகிய பவுலும் சொல்லலை. விருத்த சேதனத்தின் மூலமாக ரட்சிப்பு என்றோ விருத்த சேதனத்தின் மூலமாக ஆன்மீக நன்மை என்றோ பிரசங்கிக்க கூடாதுன்னு தான் சொன்னார். அப்போ விருத்த சேதனத்தை வந்து பண்ணலாமா, மெடிக்கல் பிரகாரம் ஒருவேளை நன்மை இருக்குது நான் செய்யலாமான்னு கேட்டால் அது அவங்கவுங்களுடைய தனிப்பட்ட இது. அதை பற்றி நம்ம வந்து யாரும் வந்து இது தடை செய்யப்பட்டிருந்தா தான் நம்ம வந்து அது பாவம்னு சொல்ல முடியும். வேதம் நமக்கு அப்படி ஒரு தடையை கொடுக்கல. பைபிளை பொறுத்த வரைக்கும் விருத்த சேதனம் என்பது ஆன்மீக அடிப்படையில் பிரயோஜனமற்றது, அவ்வளோதான். அதுதான் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. இஸ்ரவேலர்களுடைய தேசத்தினுடைய வாக்குத்தத்தத்துக்கு உடன்படிக்கையாக விருத்த சேதனம் கொடுக்கப்பட்டிருந்தது. அது நமக்கு அல்ல, அது நமக்கு தெளிவாக இருக்குது. இப்போ அந்த அடிப்படையில் பைபிள் வந்து விருத்த சேதனத்தை தடை பண்ணலை. அதாவது சுன்னத். ஏன்னா விருத்த சேதனம் போது இந்த டேர்ம் நிறைய பேர்த்துக்கு புரியாமல் இருக்கலாம். சுன்னத், சுன்னத்தை பற்றி பைபிளில் வந்து தடை செய்யப்படலை, அது கட்டாயப்படுத்தவும் கிடையாது.
கட்டாயப்படுத்தவும் பண்ணல கிடையாது.
அதை நம்ம புரிந்துக்கணும். ஆன்மீக கட்டளை அல்ல, அதை நம்ம தெளிவாக புரிந்து கொள்கிறோம்.
இதில் அவங்க சொல்லும்போது சுன்னத் பண்ணுறதுனால வந்து எய்ட்ஸ் வராது, சுன்னத் பண்ணுறதுனால வந்து பாதுகாப்புனா அப்போது எய்ட்ஸ் வரக்கூடாதுன்றதுக்கு சுன்னத் தான் வழியா சொல்லலை.
அது கடவுள் அதற்காக வந்து அது சொல்லலை.
ம்
ஒரு விஷயத்த இஸ்ரேல் ஜனங்களுக்கு போதிக்கிறதுக்காக அவர் சொன்னார், அவ்வளவுதான்.
உடன்படிக்கைன்ற ஒரு வார்த்தை அழகான வார்த்தை, அதுக்கு மீறி
அப்படி இருந்திருந்தா கடவுள் வந்து ஆதாம்ல இருந்தே அதை செஞ்சு செய்ய சொல்லியிருந்திருப்பார். அப்படி ஒரு வேளை கடவுள் வந்து வியாதியிலிருந்து தப்பிக்க வைக்கிறதுக்கு தான் வந்து ஒரு விஷயத்த சொல்றாருன்னா ஆதாமுக்கே அதை செஞ்சிருக்கணும்.
ஆதாம்டே வந்திருக்கணுமே.
ஏன்னா ஆதாம்ல இருந்து ஆபிரகாமுக்கு பல ஆயிரம் வருஷங்கள் கடந்து வந்திருக்கிறோம். அப்போ ஆதாமுக்கு சொல்லாம அது ஆபிரகாமுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கல. அப்போ கடவுள் வந்து அது எல்லாமே திட்டத்தோட பண்ணியிருக்காரு. நம்மளா கற்பனை பண்ணி இதுக்கு தான் சொன்னாரு அதுக்கு தான் சொன்னாருன்னு சொல்றதுல வந்து எந்த விதமான நியாயமும் கிடையாது. ஆனால் இப்போ நீங்கள் அடுத்த கேள்வி கேட்டீங்க, குரானில் சுன்னத்தை பற்றி என்ன சொல்லியிருக்கு அப்படிங்கிற ஒரு கொஸ்டின். நேரடியாக சொல்ல போனால் குரானில் வந்து எதுக்குமே விளக்கம் கிடையாது. நம்ம வந்து ஒரு அடிக்கடி நம்ம சொல்கிறது இதுதான், ஒரு முஸ்லீம் வந்து ஒரு முஸ்லீமாக வாழ்கிறதுக்கு எந்த ஒரு விஷயமே வந்து குரானில் விளக்கமாக கிடையாது. அப்போ குரானை மட்டும் வந்து எடுத்துக்கிட்டு நம்ம வந்து இது விளக்கத்தை தேடணும் அப்படின்னா சொல்லப்போனால் குரான் வந்து சுன்னத்துக்கு எதிரான விஷயத்தை தான் சொல்லுது. உதாரணத்துக்கு எங்கே பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலாம் அத்தியாயத்தினுடைய நூற்றி பத்தொன்பதாம் வசனம். இந்த வசனத்தின்படி பார்க்கும் பொழுது இப்லீஸ் சைத்தான் அல்லாஹ்விடத்துல ஒரு அனுமதி கேட்கிறான். என்ன அப்படின்னு கேட்டால், நான் வந்து மனிதர்களை வழிகெடுப்பேன். எப்படின்னா, நீ படைத்த படைப்பை வந்து நான் மாற்றும்படி அவர்களுக்கு போதிப்பேன், நீ வந்து படைச்சதை வந்து சிதைக்கும்படி நான் அவர்களுக்கு போதிப்பேன் அப்படின்னு சொல்லி, மாடுகளுடைய காதுகளை வந்து நான் சிதைக்கும்படி போதிப்பேன் அப்படின்லாம் வந்து சைத்தான் வந்து அல்லாஹ் கிட்ட சொல்லிட்டு வரான். அப்போது குரானுடைய தொண்ணூற்றி ஐந்தாம் அத்தியாயத்தினுடைய நாலாம் வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறார், நான் உங்களை அழகான படைப்பாக படைத்திருக்கிறேன். மனிதர்களை பார்த்து சொல்றார், உங்களை நான் அழகான படைப்பாக படைத்திருக்கிறேன். அப்போ அழகான படைப்பாக இறைவனால் படைக்கப்பட்டிருக்கிற ஒரு மனிதனுடைய நுனித்தோள்கள் சிதைக்கப்படுவது என்பது குரானின் அடிப்படையில் வந்து அல்லாஹ்வுடைய அறிவுறுத்தல் அல்ல, அது இப்லீஸினுடைய வேலை.
இப்லீஸின் வேலை.
ஏன்னா இப்லீஸ் தான் சொல்லிட்டு வந்திருக்கிறான், குரான்லேயே இருக்கு.
ஆன்சர் இருக்கு, குரான்லேயே ஆன்சர் இருக்கு
இப்லீஸ் தான் சொல்லிட்டு வந்திருக்கிறான் என்னன்னா, நான் வந்து அவங்கள சிதைக்க பண்ணுவேன், அவங்கள வந்து உன்னுடைய வழியை விட்டு மாற்ற பண்ணுவேன், நீ சீராக செஞ்சதை நான் சீராக்க இருக்கிறத வந்து சீரழிப்பேன் அப்படிங்கிறது இது வந்து சைத்தானுடைய வேலை. அப்போ குரான் அடிப்படையில் நம்ம எடுத்து பார்க்கும் பொழுது சுன்னத்துக்கு எதிரான வசனத்தை தான் நம்ம குரானில் பார்க்குறோம், சுன்னத் செய்வதற்கான எதிரான வசனம். அப்போது குரானின் அடிப்படையில் ஒரு முஸ்லீம் வந்து நான் முஸ்லீம் நான் சுன்னத் பண்ணேன் அப்படிங்கிறதும் சொல்லிக்க முடியாது. அடுத்து நீங்கள் ஹஜ்ரத் முகமது அவர்கள் பண்ணாரா என்னன்னு கேட்டீங்க. குரான் அடிப்படையில் பார்க்கும்போது குரானில் எங்கேயுமே வந்து ஹஜ்ரத் முகமது அவர்கள் சுன்னத் பண்ணாங்க அப்படிங்கிறது கிடையாது. ஏன்னா நான் சொன்ன பாருங்க, குரான் வந்து எதிராக தான் சொல்லுது, சுன்னத்துக்கு எதிரான ஒரு விஷயத்தை தான் குரான் சொல்லுதே ஒழிய சுன்னத் பண்ணுறதுக்கு ஆதரவான ஒரு விஷயத்தை குரான் சொல்லவே இல்லை.
சார். அப்போ எப்படி இவங்க இதை கடைப்பிடிக்கிறாங்க?
இவங்க உதாரணத்துக்கு இவங்க சொல்லும் பொழுது ஹதீஸுகளில் இந்த விஷயத்தை பற்றி இருக்குது. இப்போ ஹதீஸுகளை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு ஒரு நிலைப்பாடல், பொதுவாக முஸ்லீம்கள் சொல்லுவாங்க, குரானுக்கு முரண்பட்டால் நாங்கள் ஹதீஸுகளை நீக்கிடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, பொய்ன்னு சொல்லிடுவோம் அப்படின்பாங்க. சொல்லப்போனால் அவங்க முதல்ல நீக்க வேண்டிய ஹதீஸ் வந்து இந்த சுன்னத் பண்ணுற ஹதீஸ் தான். ஏன்னு கேட்டால் குரானுக்கு நேரடியாக முரண்படுகிற ஒரு ஹதீஸ் அது. ஏன்னா குரானில் வந்து எங்கேயுமே சுன்னத் பண்ணணும்னு இல்லை, சுன்னத்துக்கு எதிரான வசனம் தான் குரான் சொல்லுது. ஏன்னா அது வந்து நாலு நூற்றி பத்தொம்போதின் படி அது வந்து சரீரத்தை சிதைப்பது, மனிதனை சரீரத்தை சிதைப்பது, அல்ல அழகான படைப்பாக படைத்திருக்கிற மனிதனை சிதைப்பது, அது சைத்தானுடைய வேலை. அப்படி இருக்கும்போது நிச்சயமாக அந்த சுன்னத் பண்ணுறது அப்படிங்கிற காரியம் வந்து அது கடவுளுக்கு விரோதமானது என்பதை தான் வந்து குரான் சொல்லுகிறது. அப்போ குரானுக்கு முரணாக இருக்கிற ஒரு ஹதீஸ் எடுத்து வச்சுக்கிட்டு அதன்படி தான் நாங்கள் வந்து விருத்த சேதனம் பண்ணுகிறோம் அப்படின்னு சொல்கிறது நிச்சயமாக வந்து குரான் அடிப்படையில் அது கடவுளுடைய வார்த்தை இல்லை, கடவுளுடைய செயலும் அல்ல.
ஒரு சில இஸ்லாமிய சகோதரர்கள் சொல்லும்போது அது வந்து இப்ராஹிமினுடைய வழியை பின்பற்றுகிறோம்,
எஸ், அது குரான் சொல்லுகிறது, இப்ராஹிம் வழியை பின்பற்றுங்கன்னு சொல்லுது. பட் இப்ராஹிம் சுன்னத்து பண்ணாருன்றதுக்கு குரான்ல ஆதாரம் கிடையாது.
அதுதான் கேள்வி.
அதுக்கு நீங்கள் பைபிளில் தான் வந்து பார்க்கணும், அதுக்கு குரான் வந்து ஆதாரம் கொடுக்கல.
அதுதான்
அப்போ குரான் ஆதாரம் கொடுக்காத போது அந்த சுன்னத்துங்கிற ஒரு விஷயம் வந்து நிச்சயமாக குரானுக்கு முரண்படுகிற விஷயம். அந்த ஹதீஸ் வந்து தயவுசெய்து இன்னும் வருங்காலத்தில் சொல்ல முடியாது. ஏன்னா சில அறிஞர்கள் வந்து அதை பொய்ன்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ சொல்லி கொண்டு இருக்கிறாங்க ஒவ்வொன்றா.
ஒன்று ஒன்றா சொல்கிறாங்க.
ஆமாம், மறுபடியும் வருங்காலத்தில் அதையும் பொய்ன்னு சொன்னாலும் அது ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, சொல்லலாம். அதான் நம்ம நினைக்கிறோம். ஆனால் வேதாகமத்தின் அடிப்படையில் தெளிவாக இருக்கிறோம்.
விருத்த சேதனம், அதாவது சுன்னத் என்பது ஆன்மீக அடிப்படையில், ஆன்மீகத்தின் பேரில் கடவுளிடத்துல எனக்கு நன்மை இருக்குன்னு சொல்றதுக்கான எந்த ஒரு விஷயமும் விருத்த சேதனத்தில் கிடையாது. விருத்த சேதனம் புறஜாதிகளுக்கு கொடுக்கப்பட்டது அல்ல. அது ஆபிரகாமின் சந்ததிக்கு அவருடைய கானான் தேசத்தை சுதந்திரிப்பதற்கான வாக்குத்தத்தத்தோடு கூடிய ஒரு இணைந்த உடன்படிக்கை. அது மற்ற ஜனங்களுக்கு, பொதுவான ஜனங்களுக்கு அது ஒரு கட்டாயம் அல்ல, ஒரு கடமை அல்ல. அது வந்து தேவைப்பட்டால் தடை செய்யப்படவும் இல்லை. அது வந்து நான் ஏற்கனவே சொன்னது போல் அது தடை அல்ல. அது ஒரு மருத்துவ காரணத்தினால, நமக்கு சரீர பிரச்சனைகள்னால சில நேரத்தில் செய்ய எத்தனையோ பேர் செய்திருக்கிறார்கள், சரீர ப்ராப்ளத்தினால செய்திருக்கிறாங்க. அது தப்பல்ல, அது வேதம் நமக்கு வந்து தடையும் இல்லை. ஆனால் ஆன்மீகத்தின் அடிப்படையில் சுன்னத் என்பது கிறிஸ்தவ சபைக்கு அது வந்து கட்டளையாக கொடுக்கப்படலை என்பதை நம்ம தெளிவுபடுத்திக்கிறோம். ஏன்னா இது நம்ம இப்போ இஸ்லாமிய அறிஞர்களை புரிஞ்சு கொண்டாதான் இஸ்லாமிய சகோதரர்கள் இதை வந்து தெளிவடைவாங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம இதை விளக்கிறோம்.
ரொம்ப அற்புதமான விளக்கம் கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி. கர்த்தர் நம்முடைய சகோதரருடைய கண்களை திறக்கட்டும், கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, விருத்த சேதனம் அதாவது சுன்னத், இதை குறித்து அநேகருக்கு கேள்வி இருக்கலாம். அநேகர் நீங்கள் கேள்வியோடு கூட இருக்கலாம். சிலர் பேசுவதை வைத்துக்கொண்டு கிறிஸ்தவர்களை காட்டிலும் நாங்கள் தான் பெரிய அதிக கிறிஸ்தவர்கள் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கலாம். ஒரு விஷயத்தை வச்சுட்டு கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்வதிலே எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. இந்த சுன்னத் அதாவது வேதம் சொல்லுகிற புதிய ஏற்பாட்டிலே அங்கே சொல்லப்படுகிற ஈவன் தீர்க்கதரிசிகளால் சொல்லப்பட்ட அந்த விருத்த சேதனம் இருதயத்தின் நுனித்தோல், அதாவது உள்ளே இருந்து வருகிற அசுத்தங்கள். வேதத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் கலாத்தியருக்கு எழுதின நிருபத்திலே அங்கே ஐந்தாம் அதிகாரத்திலே அவர் சொல்லுகிறார். பத்தொன்பதாவது வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாயிருக்கின்றன, அவையாவன விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காமவிகாரம், விக்கிரக ஆராதனை, பில்லிசூனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்கபேதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டுகள் முதலானவைகளே. இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பதில்லை என்று முன்னே நான் சொன்னது போல இப்பொழுதும் உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்போ இப்படிப்பட்ட இந்த மாம்சத்தின் கிரியைகள் இது வெட்டி எறியப்படணும், இது வெளியே போகணும். இதை உள்ள வச்சுக்கிட்டு நான் வந்து இது சுன்னத் பண்ணுறதுனால மருத்துவத்தின்படி அது சரி ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க, எய்ட்ஸ் வராது, எய்ட்ஸ் வராமல் இருக்கிறோம் அதுக்காக சுன்னத் பண்ணிக்கிட்டா போதுமா? வாழ்க்கை மாறணுமே, இருதயம் மாறணுமே, இருதயத்திலிருந்து புறப்படுகிற இந்த அசுத்தமான காரியங்கள் வெட்டி எறியப்படணுமே. தேவனுடைய பிள்ளைகளே, சிந்தியுங்கள். நம்ம வாழ்க்கைக்குள்ள இருக்கிற இப்படிப்பட்ட அருவருப்பான காரியங்கள் இது வெளியேற்றப்படட்டும். இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட கேளுங்க, அவர் பரிசுத்தர். வேதம் சொல்லுகிறது, ஆண்டவராகிய தேவன் பரிசுத்த வேதா புஸ்தகத்திலே அவர் சொல்லியிருக்கிறார், நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் எனக்கு ஏற்ற பரிசுத்தராயிருங்கள். அந்த பரிசுத்தத்துக்காக கேளுங்க ஆண்டவர்கிட்ட. பரிசுத்தமா வாழ்வதற்கு ஜெபிங்க. அவர் ஒருவர் தான் பரிசுத்தர். பரிசுத்தமாய் வாழ உங்களுக்கும் எனக்கும் உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆண்டவர்கிட்ட கேட்கலாமா? இன்னைக்கு ஜெபிக்கலாம். என்கிட்ட இருக்கிற அசுத்தங்களை மாற்றுங்க. ப்ராக்டிக்கலாக கேளுங்க, ஆண்டவர்கிட்ட உண்மையாக கேளுங்க. நீங்கள் எதையோ அதாவது நடைமுறை வாழ்க்கைக்கு ஒத்து வராத காரியங்களை உட்காந்து சிந்திச்சுட்டு இருக்கிறத விட வாழ்க்கையில் இருக்கிற இடத்துல உட்காந்து சிந்திச்சு, ஆண்டவர் என்கிட்ட கொஞ்சம் தப்பு இருக்குது, என்னை மன்னிங்க, என்கிட்ட இருக்கிற இந்த அசுத்தத்தெல்லாம் எடுத்து போட்டுருங்கன்னு சொல்லி ஜெபம் பண்ணி பாருங்களேன். ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். பாவத்தை ஜெயிக்கிறதற்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உதவி செய்வார். ஜெபம் பண்ணலாமா? நல்ல தகப்பனே, எங்களை பரிசுத்தமாய் வாழ பரிசுத்த பாதையில் நடத்த வல்லவராய் இருக்கிற எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் நீர் ஆசீர்வதியும். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய ஜீவியத்தில் ஆண்டவரே இந்த பரிசுத்தத்தை தாரும் எங்களுக்கு. ஆண்டவரே, அந்த பரிசுத்தம் நீர் விரும்புகிற, நீர் எதிர்பார்க்கிற பரிசுத்தத்தை எங்களுக்கு தாரும். உம்முடைய வசனம் சொல்லுகிறபடி பரிசுத்தமாய் இருக்கிறவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். ஆண்டவரே, நாங்கள் இன்னும் பரிசுத்தத்தை நோக்கி வெற்றி நடை போட உதவி செய்யுங்க. எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அசுத்தங்கள் வெட்டி எறியப்படட்டும், அவைகள் வேண்டாம். உமக்கு பிரியமாய் நடக்க எங்களுக்கு உதவி செய்யும். பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்கும் கர்த்தர் இறங்கும், உதவி செய்யும். நல்ல சுகத்தை தாரும், பலனை தாரும், சமாதானத்தை தாரும், குடும்பத்திலே சந்தோஷத்தை தாரும், கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை தாரும். ஆண்டவரே, சமாதானத்தின் தேவனே, உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆளுகை செய்யும், ஆசீர்வதியும். உமக்கே கனமும் மகிமையும் துதியும் செலுத்துகிறோம். எங்கள் இரட்சகரும் எங்கள் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.
நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: post box number six nine six nine, Alvar Thirunagar, Chennai eighty seven.